நல்ல சாஃப்டான மோத்திச்சூர் லட்டு வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த வித டூல்ஸுமே தேவையில்லை. ஒரு பவுலில் ஒரு சல்லடையை வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது எந்த வித கட்டியும் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துடலாம். நமக்கு திப்பி இருந்தால் கூட இதில் தங்காது. இப்போது அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா எந்த வித கட்டியும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. இந்த மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, தின்னாக கடக்கடன்னு இருக்கணும். அப்போ தான் குட்டி குட்டி பூந்தியாக வரும். உங்ககிட்ட இந்த மாதிரி பைப்பிங் பேக் இருந்தால் அதை எடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பால் பேக்கெட் கூட எடுத்துகிட்டு இதுலேருந்து பாதி மாவு அதில் ஊற்றிட்டு டைட்டாக கவர் பண்ணிடுங்க. ரப்பர் பேண்டோ இல்லை முடிச்சு போட்டோ டைட் பண்ணிடுங்க. எட்ஜில் ரொம்ப சன்னமாக ஒரே ஒரு ஹோல் போட்டுக்கணும். அப்போ தான் ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி கண்டினியூஸாக பூந்தி வந்து நமக்கு உழுகும். சூடான எண்ணெயில் கொஞ்சம் தூரத்துலேருந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூந்தியாக வரும். ஒரே இடத்துல புளியாமல் லைட்டாக இப்படி சுற்றிக்கிட்டே புழிஞ்சிங்கன்னா சின்ன சின்ன பூந்தியாக வரும். போட்ட உடனே எடுத்துருங்க. இது ரொம்ப குக் ஆகக்கூடாது. புழிஞ்சோடனே எடுத்தோம்னா தான் பூந்தி சாஃப்டாக இருக்கும். ஸோ லட்டு பிடிக்கிறப்ப நல்லா பதமாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு எண்ணெய் எல்லாத்தையுமே வடிகட்டிடுங்க. கரண்டியில் எடுத்து இப்படி சல்லடையில் வடிச்சிங்கனாலே போதும். இது ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்ச பவுலில் மாற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரி ப்ராசஸ் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நம்ம தூரத்துலேருந்து புளியணும், ஒரே இடத்துல புளியக்கூடாது. இது மூணையும் நம்ம மைண்டில் வச்சுட்டு பண்ணோம்னா குட்டி குட்டி பூந்தி எல்லா டைமும் ஈவனாக கிடைக்கும். அதே மாதிரி எல்லாத்தையுமே ரிப்பீட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூந்தி நமக்கு கிடைச்சிரும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சர்க்கரை பாவு செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு அதில் ஒரு pinch orange colour food colour சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்து இது ஒரு வாட்டி கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டாம். இப்போ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு குக் பண்ணி வச்சிருக்கிற பூந்தியை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு குக் பண்ணிட்டே இருங்க. பூந்தி இந்த சர்க்கரை பாவு எல்லாத்தையும் உறிஞ்சுற அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். இப்படி கரண்டி வச்சு இழுத்தோம்னா நடுவில் வந்து ஒட்டாமல் வரணும். ரெண்டு சைடும் தனித்தனியாக நின்றுச்சுன்னா அது கரெக்டான பதம். நம்ம கொஞ்ச நேரம் குக் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம எப்படின்னு பிரித்தோம்னா ரெண்டும் தனித்தனியாக நிற்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதுதான் கரெக்டான பதம். சிரப் எல்லாத்தையுமே பூந்தி உறிஞ்சிருச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. எந்த வித சிரப்புமே இருக்காது. ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சிரப் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக அப்சர்வ் ஆகி சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா இதுலேயே இருந்ததுன்னா ரொம்ப சூடாகவே இருக்கும், நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு 1 ஸ்பூன் நெய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், உங்களுக்கு வேணும்னா இந்த மெலன் சீட்ஸை இந்த ஸ்டேஜில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதில் நெய் சேர்த்துருக்கறனால கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் லட்டு நீட்டாக வரும். நம்ம கொஞ்சமாக ஒரு போர்ஷன் எடுத்து அப்படியே அழுங்காமல் உருண்டை பிடிக்கணும், ரொம்ப புளியக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டான லட்டு வந்துருச்சு. இதே மாதிரியே எல்லா லட்டுமே பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம குக் பண்ணுறப்போ சாஃப்டான பூந்தி வந்தால் தான் லட்டு இந்த அளவுக்கு நமக்கு பிடிக்க வரும். இல்லைன்னா லட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதனால் இதே மாதிரியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ஹோல் ப்ராசஸையும் குக் பண்ணிங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டான லட்டு வரும். லட்டுக்கு மேலே நீங்கள் வேணும்னா சாப் பண்ண பிஸ்தா இல்லை வேறு ஏதாவது நட்ஸ் இல்லை இந்த மாதிரி கோல்டு சில்வர் ஃப்ளேக்ஸ் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான், வீட்லேயே மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆயிடுச்சு.